ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன உங்க குரூப்ல ஃபுல்லா ஏன் ஆடியோ ஏதோ ஓடுது அப்படிங்கிறாங்க?
சொல்லுங்க.
டிஎன்டி குரூப்ல ஃபுல் ஒருத்தர் அனுப்பியிருக்காரு உங்ககிட்ட.
இல்லையே, நான் பார்க்கலையே. நான் பார்த்துட்டு
தாளமுத்து நகர் அந்த பையன் பேர் என்ன, ஏதோ ஒரு பேர் இருந்தது.
ஆபிரகாமா.
அவன் வந்து உங்ககிட்ட ஏதோ பேசுற ஆடியோவை அந்த குரூப்ல எல்லா 6 குரூப்லயும் போட்டு விட்டுருக்காங்களாம்.
சரி சரி சரி.
எனக்கு ஒருத்தர் எடுத்து அனுப்பியிருக்காரு.
அது எடிட் பண்ணி ஒவ்வொருத்தரா பேசி, முதல்ல என்ன சொன்னா நான் தான் தொடர்புல இருக்கேன், அடிக்கடி அவங்க ரெண்டு பேரும் தான் தொடர்பு அப்படின்னு போட்டிருக்கான்.
இல்ல நீங்க பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க உங்களுடைய கான்வர்சேஷன்.
ஆமா, அதை ரெக்கார்டு பண்ணி அதுல எடிட் பண்ணி போட்டிருக்காங்க.
அது
பாதியை கட் பண்ணி அவரு துட்டு கொடுத்தா இவருக்கும் பேசுவாரு, அவருக்கும் பேசுவாரு.
அது எப்படி நான் ஏங்க என் வாழ்க்கையில நான் ஒரு நபர்கிட்ட யார்கிட்டயா வாங்கியிருக்கேன்? எனக்கு அது தேவையாங்க. நான் வந்து பியூரிட்டிக்காக வரேன்.
ம் ம்
இந்த டயசிஸில் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணும், ஒரு மாற்றத்தை, ஊழலை ஒழிக்கிறதுக்கு தான் நான் கிடந்து பெரிய பெரிய மலைகள்கிட்ட போய் மோதிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா. அவனுக்கு என்ன சொல்லியிருக்கான், இன்னொன்னு நான் சொன்னேன்னு போட்டுட்டு இன்னொரு இதுல போட்டிருக்காங்க. எங்க சபையில உள்ளவங்க தான் அவரு கூட தொடர்பு இருக்காங்க. மாத்தி மாத்தி என்ன தெரியாம போட்டுட்டு இருக்காங்க.
இல்லை நீங்க ஒரு வார்த்தை அதில் பேசுறது அந்த வந்துட்டு நான் கேட்டுட்டேன். அவர் வந்து ரூபா கொடுத்தா போடுவாரு அப்படின்னு நீங்க.
அதான். ஆமா ஆமா. அதைத்தான் அவன் என்ன சொல்லிருக்கான், அவர் ரூபா கொடுத்து பேசுவாருன்னா அவரு ரூபா கொடுத்தா பேசுவாரியா அவங்க ரெண்டு.
நான் யார்கிட்ட பேசுறேன் ரூபா கொடுத்து சொல்லுங்களேன்.
இல்ல இல்ல இல்ல, அது எனக்கு அவன் என்ன சொல்றான், அவரு ரூபா கொடுத்து பேசுவாருன்னா ரூபா கொடுத்து பேசுவாரா அப்படிங்க எனக்கு தெரியாது, பேசினாலும் பேசலாம் அப்படின்னா அவங்க எடிட் பண்ணி போட்டிருக்காங்க.
இல்லை பேசுறான்னு பேசுறேன் இல்லை, அவரு ரூபா கொடுத்தா ஏதாவது போடுவார் அப்படி நீங்க சொன்னதை நான் கேட்டுட்டேன். அதனால தான் உங்களுக்கு பேசுறேன்.
இல்லையா, நான் சொன்ன வந்து, ஆனா அந்த வார்த்தைகள் வந்து அப்படி சொல்லல. அவங்க ரூபா கொடுத்து எல்லாம் பேச சொன்னா பேசுவாங்களான்னா அது தெரியாது, பேசினாலும் பேசலாம் பேசுவாங்க.
இல்லை அப்படி சொல்லலை. அந்த ஆடியோ நான் திரும்ப கேட்டேன், என் கிட்ட தானே இருக்கு. அவரு ரூபா கொடுத்தா போடுவாரு அப்படின்னு நீங்க நீங்க சொன்னீங்க.
அதுக்கு முன்னால
நீங்களே ரிப்ளை பண்ணி பாருங்க, அந்த வேர்டை அப்படிதான் சொன்னீங்க. அவனா கேட்டேன்.
இல்லையா, அதுக்கு முன்னால அவங்க பேசுவாங்க, ரூபா கொடுத்தா பேசுவாங்க, அவங்க ரூபா கொடுத்தா பேசுவாங்க, என்னன்னு தெரியாது, ரூபா கொடுத்தா பேசுவாங்கன்னு சொன்னதை அவன் எடிட் அதுக்கு முன்னால உள்ளதெல்லாம் கட் பண்ணிருப்பாங்க நிறைய. இதை நான் தான் சொன்னேன், நான் எங்கப்பா சொன்னேன்?
அப்படியா? இது என்ன அசிங்கமா இருக்கு பாருங்க.
ஆமா, நான் இல்ல, நான் தான் அவன் முதல்ல என்ன பண்ணேன், நான் தான் எப்பவுமே
அதுக்கப்புறம் இன்னொன்னு நீங்க சொல்லிக்க, நான் வந்து உங்ககிட்ட வந்து ஏதாவது தகவல் தான் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டேன். நீங்களா அனுப்ப போய் தான் நான் பேசுறேன் தவிர நானா இது வரைக்கும் யார்கிட்டையும் எனக்கு தகவல் இருக்கா நான் கேட்ட சரித்திரமே கிடையாது.
இல்ல நான் அதை போடலையே. அவங்க என்கிட்ட பேசுவாரு, நாங்க பேச கிடையாதுயா. 2 வருஷத்துக்கு முன்னாலதான் ஒரு நாள் தேவசகாயம் நாங்கெல்லாம் போய் பார்த்துருக்கோம்.
அதான் அதை சொல்லியிருக்கீங்க. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி யாரு கிப்சனுக்கு சார்பில் நாங்கள் போய் பேசணும்.
ஆமா, 1 வருஷம் 2 வருஷம்.
கிப்சன் சார்பில் நீங்கள் வரவே இல்லை.
ஆமா, இல்ல அந்த பிஷப்பை தூக்குறதுக்கு ஏதோ ஒரு இதுக்கு வந்தோம், ரெண்டு வருஷம் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வந்து அவர் பெர்னாண்டோ சத்தன்ராஜா மேலே கேஸ் போடுறதுக்காக அந்த விஷயமா என்கிட்ட பேட்டி எடுக்க வந்தீங்கல்ல முதல் முதல்.
ஆமா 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 ஆமா, அது 2 வருஷம் தாண்டி இருக்கும்.
அப்போ நம்ம இந்த ஹோட்டலில் இது அந்த லாரா பேரடைஸில் சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்துட்டு இது பண்ணேன்.
ஆமா ஆமா ஆமா, 1 வருஷம் நீங்க. ஆமா ஆமா ஆமா, நான் சொன்னேன், அதெல்லாம் சொன்னேன். அவர் வந்து இப்ப கிப்சனுக்கு அந்த இதான்
ஜெனரல் பெர்னாண்டோ சத்தன்ராஜாக்கு
ஆமா, அந்த விஷயமா தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் அவங்க பார்த்ததே கிடையாது என்னைக்கா.
அப்போ என்கிட்ட வந்து நீங்கள் எல்லாம் வண்டி ஏறின பிறகு ஃபோன் பண்ணீங்க, ரூபாய் தான் கேட்க சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் தான் பேசுறீங்க.
ஆமா ஆமா, அந்த கேஸ் போடுற,
அப்போ நான் சொன்னேன், ரூபாயை நான் தரமாட்டேன், கேஸில் என்னை இன்வால்வ் பண்ணுங்க, நான் செலவெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன்னு சொன்னேன்.
ஆமா, அந்த கேஸுக்காக நம்ம பேசணும். அந்த கேஸ் இருக்குல்ல,
இல்லை, அந்த நேரமும் அந்த கோர்ட்டு கேஸ் செலவுக்கு ரூபா கேட்காங்கன்னு நீங்கள் சொன்னீங்க.
ஆமா, கேஸ் செலவழிக்கிறதுக்கு நீங்க ஃபைனான்ஸ் பண்ணுங்க அப்படின்னு.
ஆமாம், நீங்கள் கேட்டீங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், இல்லை என்ன கேஸில் இன்வால்வ் பண்ணுங்க, கேஸ் செலவு ஃபுல்லாகவே நான் பார்த்துக்கிட்டேன்னு நான் சொன்னேன்.
ஆமா ஆமா ஆமா, நீங்க கேஸ் எடுங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, கேஸுக்கு வந்து செலவழிக்கிறதுக்கு நம்மகிட்ட ரூபா கிடையாது, அவங்க நீங்க கொஞ்சம் செலவுக்கு ஸ்பான்சர் பண்ணாதான் வக்கீல கொடுக்க வேண்டிய ரூபாயை அவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க பாப்போம் அப்படின்னாங்க.
ம் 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 இல்லை, அதை தான் அதில் வந்து நான் என்ன சொன்னேன்னா, கேஸில் என்னையும் இன்வால்வ் ஆக்குங்கன்னு சொன்னேன்.
அதான் பேசணும். பிறகு நான் வந்து ஆமா ஆமா, நீங்க அதை சொன்னீங்க.
ஆ
அது வந்து கேஸ மாத்தனா சங்கடம் அப்படின்னால அவங்களும் பண்ணட்டும் அப்படின்னு சொன்னாப்ல அவரு.
ம் ம்
அதுக்கு பிறகு நான் அந்த இதுல நம்ம போகல. பிறகு நான் அடிக்கடி ஆமா ஆமா பேசவே இல்லை.
இல்லை, அதுக்கப்புறம் பேசவே இல்லையே நீங்கள், நானும் வாழ்க்கையில பேசலை.
அவங்க என்ன சொல்றாங்க, அடிக்கடி தொடர்புல நான் இருக்கேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, இப்ப இன்னொரு வீடியோ ஆடியோ பதிவு ஆடியோ இந்த வார்த்தை லெட்டர்ஸ்ல போட்டிருக்காங்க.
ம் ம்
எங்க அவரு எங்க சபையிலே நிறைய பேர் அவர் கூட தொடர்புல இருக்காங்கன்னு வேற ஒரு இது.
அதாவது கேளுங்க, எனக்கு வந்து SDK Rajan group என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்து விசாரணை கேட்டீங்களா?
ம் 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 ம்
என்றைக்கு நான் அன்றைக்கு முந்தா நாள் வந்தேன்ல, அன்னைக்கு சாயங்காலம் எந்த ஸ்டேஷனு, தெர்மல் நகர் ஸ்டேஷன்ல விசாரணை.
ஆமா. ஓ சரி சரி. தெர்மல் நகர் யாரு உங்களுக்கு அங்கன்னா வடக்கு நார்த்து தானே வரும்.
அதாவது 10, ஆமா, அங்க கொண்டு கொடுத்துருக்காங்க இவங்க, அவங்களுக்கு சாதகமான ஸ்டேஷன்ல கொண்டு எஸ்பிட்ட கொடுத்து ஃபார்வர்ட் பண்ணி அந்த அட்ரஸை போட்டு அந்த ஜெபா இருக்காங்கல்ல அந்த ஏரியா ஸ்டேஷன், அவங்க ஆபீஸ் இருக்கிற ஸ்டேஷன்.
ஓ சரி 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 சரி
சரியா?
சரி சரி.
அப்போ காலையில இவங்கெல்லாம் என்கிட்ட எகிர்தான், யாரு, நான் வந்து SDK ராஜனுக்கு சப்போர்ட்டா பேசுறேன் அப்படின்னு.
ம் சரி சரி
எது உங்க நீங்க அந்த வீடியோ அது அப்படி அவங்க நினைக்கிறாங்க.
சரி சரி சரி.
அதாவது எனக்கு தெரியாது காலேபு ஐயர் வந்து SDK Rajan குரூப்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, அது சரி, உங்களுக்கு தெரியாது.
நான் பொதுவா போடுறேன். ஆனா அவங்க நினைக்காங்க SDK Rajan support பண்ணி நான் போடுறேன்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ
அதனாலதான் அன்னைக்கு அவ்வளவு பேர் வந்து வாவான்னு என்கிட்ட கத்திட்டு கிடக்காங்க. நான் வரும்போதே போலீஸ் ப்ரொடெக்ஷனோட தான் வந்தேன்.
ம் ம்
ஏன்னா எப்படியும் வீர் வீர்னு வருவாங்க.
ஆ சரி சரி சரி
அதனால இதாக நான் வரும்போதே எஸ்பிக்கு பேசி, எஸ்பி வந்து ஏஎஸ்பி எல்லாம் அனுப்பி, நீங்கள் போக முடியும் 2 எஸ்ஐயும் 5 போலீஸையும் நாங்கள் அனுப்பியிருக்கோம் அப்படின்ட்டு பிறகு இடையில ஏஎஸ்பி நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்குமே வாராரு.
சரி சரி. ம் ம் ம்
வந்து ஜட்ஜிட்ட பேசிட்டு 3 தரப்பையும் ஒன்றா வச்சு டிஸ்கஸ் பண்ணாதீங்க, கை கலப்பு வந்துடும்.
ம் ம்
முதல்ல அவர் bishop Godfrey Noble முதல்ல தனியாக விசாரித்து அவர் அனுப்பிடுங்க.
சரி சரி
போலீஸை காரில் ஏறு வரைக்கும் இருந்து காம்பவுண்டுக்கு வெளியே போக வரைக்கும் போலீஸுக்கு உத்தரவு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஏன்னா வெளியே காம்பவுண்டு வெளியே வரைக்கும் சேஃப்டியாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க.
சரி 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 சரி.
அதனால நான் வந்து கேளுங்க, நான் ரவுடிசத்தை கூட்டிகிட்டு வர மாட்டேன். ஒரு அட்வொகேட்டை கூட்டிகிட்டு வந்தேன்.
ம் ம்
ஏன்னா ஜட்ஜி பேசும்போது அட்வொகேட்டை கேட்பாங்க.
சரி சரி சரி
அது எனக்கு பாடி கார்டாக கொண்டு வரல, அட்வொகேட் லீகலாக கேட்பாங்கல்ல, அதனால என் அணி சார்பில் ஒரு அட்வொகேட்டை கூட்டிகிட்டு வந்தேன், அவ்வளோதான்.
சரி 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 சரி. நானும் சொன்னேன்ல, ஆமா நானும் சொன்னேன்ல, 8 மாசமா சண்டை வச்சுனா யார்கிட்டயும் பார்க்கல, யார்கிட்டயும் பேசல, அவர்கிட்டயும் பேசல, எதை பேசல, உங்களை பத்தி நான் சொல்லல.
மற்றபடி போலீஸ் தான் நமக்கு. என்ன 8 மாதம் இல்லை, நம்ம கிட்டத்தட்ட நீங்கள் வந்ததுலேருந்து நம்ம ஒரு நாள் நம்ம பேசவே இல்லை.
ஆமா இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, நானும் இப்ப 8 மாசத்துக்கு யாரும் பேசலப்பா, நான் என்னத்த போய் உங்க இதை போய் அவர்கிட்ட போய் சொல்ல போறேன் அப்படின்னு அதையும் சொல்லியிருந்தேன். நான் 8 மாசம் ஆச்சு, நான் எங்கேயும் போகல, யாரை பத்தியும் சொல்லல, டைசன் ஐசன் போகல, எங்கேயும் போகல அப்படின்னு சொன்னேன். அவங்க என்னத்துல குழப்பி கிளப்பி ஏன்ட்டையும் சொன்னாங்க, ஏன்னா உங்களை பத்தி போட்டிருக்காங்க, அவங்க கிட்ட பேச்சு.
என்கிட்ட இப்போ வந்துட்டு இவ்வளோ நேரத்துக்குள்ளே வந்துட்டு எனக்கு வந்து இப்படி உங்களை நீங்களும் யார் யார் ஜெபக்குமார் அவரும் தாளமுத்து அவரும் பேசுகிறத ஆடியோ போட்டு விட்ருக்காங்க.
ஆமா ம் ஆமா ஆபிரகாம் ஆபிரகாம் அது அது ஒரு ஆள் சொன்னார்.
ஆபிரகாமு பேச போட்டு
ஏன்னா அவன் அப்படி பண்ணி பண்ணி மிமிக்ரி பண்ணி சிலதை சென்சார் பண்ணி அப்படி பேசுற மாதிரி போட்டு விட்றான், நீங்க உங்க மேல தப்பா வர்ற மாதிரி போட்டோமா.
இப்போ எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ரூபா கொடுத்தா போடுவாருங்க. ஏங்க அந்த தகுதியிலே நான் இருக்கேன் சொல்லுங்க. எனக்கு வந்து கேளுங்க, ஏழை அடிப்படை மக்கள் ஒரு பைசா சர்ச்சுக்கு டொனேஷனும் கொடுக்காம வேலை கொடுக்கணும், அதுதான் என் டார்கெட்டு.
இல்ல இல்ல அது சரி.
நான் கண்ணை மூட முந்தி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நடுத்தர மக்கள், கொத்தனார் பிள்ளை, கையாள் பிள்ளை, ஒரு மளிகை கடை வச்சுருக்க சாதாரண ஆட்கள், அவங்க நம்ம டைசிஸுக்கு வேலைக்கு வரணும்.
அது வந்து
டைசிஸுக்கே 25 lakhs கொடுக்கக்கூடாதுங்கிறேன்.
ஆமா ஆமா அது நீங்க சொன்னதெல்லாம் கேட்டிருக்கேன். இவங்க என்ன சொன்னாங்கன்னா, பேச சொல்றதுக்கு சிலருக்கு மீடியாக்கு சிலருக்கு இருக்கணும், சிலருக்கு
அது யூடியூபருங்க, நான் யூடியூபரா?
அதைத்தான் சொன்னேன், சில யூடியூபர்களுக்கு சில
எங்க கடவுள் எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு, நானே அதை ஹேண்டில் பண்றேன். தெரிஞ்சா உங்களுக்கு? இன்னைக்கு இந்த 3 தரப்பு வாதங்களை குறித்து போட்டேன்ல, அது எல்லாரும் 6 மாநிலத்திலிருந்து என்கிட்ட பேசுறாங்க.
ஆமா போட்டீங்களா? ஆமா ஆமா
அதெல்லாம் எப்படி அழகா தெள்ள தெளிவா பேசியிருக்கீங்க. இது வந்து இந்த கண்டென்ட் யாருக்குமே தெரியாது.
சரி சரி
நான் அதுல 3 தரப்புக்கும் நான் சப்போர்ட் பண்ணி போடலை, அங்க நடந்த வாதத்தினுடைய டீட்டெயில்டாக போட்டேன்.
சரி சரி சரி.
இப்போ அதை இங்கிலீஷ்ல ஒருத்தர் டைப் அடிச்சு கொடுத்து இங்கிலீஷ்ல வாசிருங்க.
நான் சொல்லியிருந்தேன், அவங்க டிவி சேனல் எல்லாம் வச்சு நடத்துறாங்க, அந்த சேனலுக்கு ப்ராட்காஸ்ட் பண்றதுக்கு ரூபா ஆகும், நம்ம கொடுத்தா பேசுவாங்க அப்படின்னு
இல்லை இல்லை, நான் எதுவுமே எங்க நான் கீழ்த்தரமா நான் இறங்கின வாழ்க்கையில கிடையாது.
அது வந்து அவங்க எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நம்ம மேல அதான் அங்க இருந்து
சரி கேளுங்க, இது வந்து ப்ராப்பர் சேனல் கேட்டல, புதிய தலைமுறை சன் டிவி மாதிரி என்னுடைய இது proper channel, JSM broadcasting channel private limited, GST இருக்கு. அப்புறம் தமிழ்நாடு கேபிள் டிவி லைசன்ஸ் வச்சிருக்கிறேன்.
ஆமா அதெல்லாம் கேட்டேன், போட்டதெல்லாம் கேட்டேன்.
அப்புறம் பத்திரிக்கை லைசன்ஸ் வச்சிருக்கேன், ஏசு ரட்சிக்கிறார் அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை லைசன்ஸ் வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா அதெல்லாம் கேட்டேன். இவங்க என்ன சொன்னாங்க, அவங்க டிவி நான் வந்து முதல்ல சொன்னதெல்லாம் நிறைய ஏதோ கட் பண்ணிப்பாங்க. அவர் டிவி சேனல் வச்சிருக்காங்க, டிவி சேனல்ல பேசுறதுக்கு தான் அட்வர்டைஸ்மெண்ட் பணம் கொடுக்கணும்ல, பணம் கொடுத்தா பேசுவாங்க அப்படின்னு.
கிடையாது, நான் இது வரைக்கும் அப்படி பண்ணலைங்க. ஏங்க இப்போ நம்ம டிவி சேனலுக்கு பண்றோம், நமக்கு ப்ரமோஷனுக்கு கடவுள் நம்ம கையிலே ஒரு ஆயுதத்தை கொடுத்துருக்காரு, உபயோகப்படுத்துறோம் நியாயமானபடி. நான்
நம்ம ஒரு வழி இப்போ ஒரு இதை பேசணும் அப்படின்னா ஒரு காமன் நேரத்துக்கு.
இவ்வளவு ஸ்பான்சர், இவ்வளவுக்கு இவ்வளவு அப்படின்னு ரூபா இருக்குல்ல,
அதுக்கு அந்தபடி நான் செய்யலைங்கிறேன். நான் எனக்கே பேச முடியும், நான் எப்படிங்க வாங்க முடியும்?
அதைத்தான் நான் சொன்னேன். ரூபா கொடுத்தா பேசுவாங்க.
இல்ல இல்ல, நான் பேச மாட்டேன்ல.
அது இல்ல.
ஏங்க, நான் எனக்கு தானே பேசுறேன். ஏன் திருச்சபையை மீட்டெடுக்க நான் பேசுறேன். நான் இன்னொருத்தருக்கு மவுத்தா நான் பேசலையே.
ம்.
கேட்டீங்களா? நான் என் டயசிஸ்ல ஒரு மாற்றம் கொண்டு வரணும். 24 டயசிஸ்லையும் ஒரு சேஞ்சஸை கொண்டு வரணும். ஊழல் ஊழல்னு பப்ளிக்லாம் நம்மளை பழிச்சு பேசுறாங்க. ஒருத்தர் கூட மதிக்கல CSI.
அவங்க சர்ச்சில் இருந்தே நிறைய பேர் பேசுறாங்க. ஏன்னா இவன் கிட்ட பேசுனா அவ்வளவு ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி உங்களை குற்றவாளியா சொல்ற மாதிரி எல்லாரையும் சொல்லிக்கிட்டு அலையிறாங்க.
ம்
அப்படிதான் சொல்லுவேன். நீங்க ஏன் அவன்கிட்ட பேசுனீங்க அப்படின்னாப்ல.
ம்
இப்ப என்கிட்ட பேசுனாப்ல, நீங்க தான் எல்லா தகவலும் அவருக்கு சொல்றீங்க, அவங்க சபையில நடக்கிறது எனக்கு தெரியாது, நான் போய் அவர்கிட்ட சொல்றேன்.
ஏங்க, நீங்க அனுப்புறது மாதிரி எல்லாரும் அனுப்புவாங்க.
ம்.
எனக்கு அவங்களாம் ஃபேஸே தெரியாது, யாருன்னே தெரியாது.
ஆமா ஆமா ஆமா. நம்ம வந்து நேர்ல
ஆனாலும் கேளுங்க, உடனடியாக நான் போட மாட்டேன். இப்போ நீங்கள் எனக்கு அனுப்புன அந்த வீடியோ உடனே நான் போட்டேன்னா, நான் ஒரு 3 டேஸ் கழிச்சு தான் போட்டேன்.
ம். ஆமா.
ஏன்னா எதை எடுத்தாலும் நம்ம டக்குன்னு போட முடியாது, அங்கே என்ன நிலவரம். ஆனால் இந்த காலை இப்போ ஐயர் வந்து SDK Rajan அணின்னு எனக்கு அதெல்லாம் தெரியாது.
அது நம்மளுக்கு தேவையில்லை. அது நம்மளுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா போகணும், அவ்வளவுதான்.
ஆமாம், ஆனால் அவங்க நினைக்காங்க SDK ராஜனுக்கு சப்போர்ட் பண்ணி ஒருதலை பட்சமாக இவர் செயல்படுறாரு. எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டிருக்காங்க, நீங்கள் வந்து ஒருதலை பட்சமாக போடுறீங்க, நீங்கள் ஒரு ஊழியக்காரங்க, நீங்கள் விசாரிச்சுட்டுலாம் போடணும், நீங்கள் வந்து ஒருதலை பட்சம்.
ம். ம். ம்.
அப்போ நான் அன்னைக்கு சாயங்காலமே எனக்கு விசாரணை SDK ராஜனுக்கும் எனக்கும் அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு.
ஆமா. ம்.
அப்போ இதுலேருந்து பாருங்க நான் யார் பக்கம் நிற்கேன்.
ஆ.
உடனே இவங்க காலைப்புக்கு போட்டதுக்கு இவங்க ஒரு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க. இது நம்ம இதில் இந்த நார்த் ஸ்டேஷனில். அது நீ அடுத்த புதன்கிழமை விசாரணை.
ஓ, சரி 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 சரி
அப்போது நான் ரெண்டு பக்கமும் என் மேலே கம்ப்ளைண்ட் தான் கொடுக்காங்க. நான் எந்த பக்கம் நிற்கிறேன் சொல்லுங்க, இதிலே தெரிய வேண்டாமா?
சரி சரி சரி. ஆமா.
எங்க அந்த பக்கம் நார்த்தில் கம்ப்ளைண்ட், இங்கே இது அது தெர்மல் நகரில் கம்ப்ளைண்ட்டு.
இல்ல, இப்ப.